Aranmanai Kili அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக போடப்பட்ட பாடல். இந்த பாடலை வந்து பல பேர் கேட்டிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடல் என்ன படம் அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு தெரியாது. ஏன்னா இது வந்து கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பாடிய ஒரு பாடல். இது வந்து வடிவேலுக்காக வைக்கப்பட்ட ஒரு பாடல். அது ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து ஒருவேளை பாடல்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டை தூக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இது திரைக்கு மட்டும் வந்து இருந்துச்சுன்னா ஒட்டுமொத்த தமிழகமே வந்து இந்த பாட்டை தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாடல் வந்து ஒரு காதல் பாடல், அதாவது நகைச்சுவையான ஒரு காதல் பாடல் மாதிரி இருக்கும். இந்த பாடலினுடைய ஒவ்வொரு வரிகளையும் நீங்க வந்து நுணுக்கமா கவனிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேற ஒரு மாயை ஏற்படுத்தும். மனசுக்குள்ளேயே நீங்க வந்து சிரிச்சுக்கிட்டே தான் அந்த பாட்டை நீங்க கேட்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான வரிகள் இந்த பாடல்ல இருக்கும். துணி மேலே காதல் குறியை போட்டு வைத்த மானே, நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனா ஏனோ அப்படிங்கிற ஒரு பாட்டு தான் இது. வந்து அந்த நேரங்கள்ல 90s நாங்க இருக்கிற காலகட்டங்கள்ல வந்து ஆத்தோரங்கள்ல வந்து அதிகமா கேட்டு ரசித்த பாடல்கள்ல இது ஒண்ணு. ஏன்னா தூரமா வந்து ஒரு ஒய் வாங்கியில வந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஆத்தோரமா அந்த பாடல் கேட்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஆத்தோரத்துல இருக்கிற மாதிரி தான் இந்த பாடல்.